ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். உக்கிர தெய்வங்கள் பல தெய்வங்கள் இருக்குது. இருந்தாலும் பக்தர்களால் அன்பா அம்மானு அழைக்கக்கூடிய தெய்வம் வராகியம்மன். வராகியம்மனை வழிபாடு செய்வதற்குரிய ரொம்ப உகந்த திதின்னு பார்த்தாக்கா பஞ்சமி திதி, இது அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட வராகியம்மனுக்கு உரிய 9 நாட்கள் தான் இந்த ஆஷாட நவராத்திரி. அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் பலவிதமான அற்புதமான பலன்கள்ங்கிறது இருக்குது. அந்த வகையில் நீண்ட நாட்களாக நிறைவேறாத வேண்டுதல் நிறைவேறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு அதிசூட்சம ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பெண் தெய்வங்களுக்கு உகந்த ராத்திரியாக இருக்கிறது நவராத்திரி. அந்த நவராத்திரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி. நவராத்திரி நேரத்தில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த முப்பெரும் தேவியையும் நம்ம வழிபாடு செய்வோம். அதே மாதிரி தான் ஆஷாட மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரியை ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். அந்த நவராத்திரி வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய நவராத்திரி, வராகி நவராத்திரின்னு சொல்லலாம். இந்த நவராத்திரி நேரத்தில் நம்ம வராகி அம்மனை வழிபாடு செய்வது பலவிதமான பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கும். ஏதாவது ஒரு வேண்டுதல் நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்குது, எப்படி முயற்சி செஞ்சாலும் பலன் அளிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க தெய்வத்துக்கிட்ட மட்டுமே முறையிடுவோம். அப்படி முறையிடக்கூடிய முறை அப்படிங்கிறது இருக்குது. எந்த நேரத்தில் எப்படி நம்முடைய வேண்டுதலை சொன்னால் அது நிறைவேறும் அப்படிங்கிற சூட்சமும் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாகவே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூட்சமத்தை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆஷாட நவராத்திரி ஆரம்பிக்கக்கூடிய நாளிலிருந்து அது நிறைவடைக்கூடிய நாள் வரைக்கும் தொடர்ச்சியாக 9 நாட்களும் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நம்ம பூஜை அறைக்கு போகணும், தீபம் ஏற்றணும், அர்ச்சனை செய்யணும், பூஜை செய்யணும், இப்படி எந்த வித வழிமுறையும் கிடையாது. இந்த பரிகாரத்தை சரியாக காலை 9 மணிக்கு இல்லைன்னா இரவு 9 மணிக்கு செய்யணும். இதற்கு நமக்கு ஒரு நோட்டும் ஒரு சிவப்பு நிற பேனாவும் தேவை. மறுபடியும் சொல்கிறேன், இதற்கு எந்த ஒரு பூஜையும் தேவையில்லை, எந்த ரூல்ஸும் தேவையில்லை. இதை யார் வேணாலும் எழுதலாம். பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் எழுதலாமா அப்படின்னா நிச்சயமாக எழுதலாம், எந்த தவறும் கிடையாது. இப்போ சரியாக 9 மணிக்கு நீங்கள் நோட்டை எடுத்துக்கணும். ஒன்று காலையில் இல்லைன்னா இரவு 9 மணிக்கு நீங்கள் நோட்டை எடுத்துகிட்டு அந்த சிவப்பு நிற பேனாவை பயன்படுத்தி வராகி தாயே போற்றின்னு முதல்ல எழுதிடுங்க. அடுத்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதல் நிறைவேறிவிட்டதா நீங்கள் எழுதணும். அப்படி எழுதும் பொழுது எந்த விதமான எதிர்மறை வார்த்தைகளையும் பயன்படுத்தக்கூடாது. தொடர்ச்சியாக 9 முறை எழுதிட்டு கடைசியாக நன்றி தாயே அப்படின்னு எழுதணும். இப்படி தொடர்ச்சியாக 9 நாட்களும் ஒரே வேண்டுதல் நிறைவேறிவிட்டது அப்படின்னு வராகி தாயிட்ட நீங்கள் சொல்வது போல நம்ம எழுதுறதுனால வராகி அம்மனின் அருளால் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். முதல் நாள் காலையில் 9 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க. மறுநாள் உங்களால் செய்ய முடியல, இரவு 9 மணிக்கு எழுதலாம், தவறில்லை. ஆனால் முடிஞ்ச அளவிற்கு ஒரே நேரத்தை நீங்கள் பின்பற்றுங்க. ஒன்று காலை 9 மணி, இல்லைன்னா இரவு 9 மணி, இதை மட்டும் நீங்கள் பின்பற்றுங்க. சரியாக 9 மணிக்கு 9 முறை வராகி அம்மனை நினைத்து இந்த முறையில் வேண்டுதலை எழுதுறவங்களுக்கு அவர்களின் வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். மிகவும் எளிமையான இந்த பரிகார முறையை ஆஷாட நவராத்திரி சமயத்தில் முழு நம்பிக்கையோட வராகியம்மனை நினைத்து செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நம்முடைய வேலைகளை பார்த்துக்கிட்டே நீங்கள் இதை செய்யலாம். இதற்காக நீங்கள் நேரம் ஒதுக்க போகிறதில்ல. நீங்கள் இதுக்காக எந்த ஒரு பூஜையும் செய்ய போகிறதில்ல. நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய அதி அற்புதமான ஒரு சூட்சம ஒரு பரிகாரம். இதை முழு நம்பிக்கையோட முழு மனதோட வராகி அன்னையை நினைத்து செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நடக்கும். 9 நாளில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆஷாட நவராத்திரியை பற்றி 9 நாளும் செய்ய வேண்டிய நெய்வேத்தியம், வைக்க வேண்டிய கலசம், செய்ய வேண்டிய வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி.